வணக்க மக்களை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. முதல்வர் மு க ஸ்டாலின் செந்தில் பாலாஜி பேசிய ஆடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. செந்தில் பாலாஜியின் அமைச்சர் பதவியை பறிக்க வேண்டும் என்ற முக்கியமான ஆதாரத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கின்ற அமலாக்கத்துறை அதிகாரிகள் இந்த ஆடியோவை தான் சமர்ப்பித்திருக்கிறார்கள். இப்பொழுது சமூக வெளியில் வைரலாக பரவி வருகிறது. அப்படி என்ன பேசியிருக்கிறார்கள்? அதாவது செந்தில் பாலாஜி அவர்கள் அதிமுகவில் அமைச்சராக இருந்த பொழுது அவர் வேலை வாங்கி தருவதாக பலரிடம் பணத்தை பெற்று மோசடி செய்து அந்த பணத்தை சட்டத்திற்கு விரோதமாக பண பரிமாற்றம் செய்துள்ளார். இதுதான் அமலாக்கத்துறை அதிகாரிகள் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கின் அடிப்படையில் கடந்த ஆண்டு அவரை கைதும் செய்தார்கள். ஆனால் இப்பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் திமுகவில் இருக்கிறார், மிக முக்கியமான அமைச்சராகவும் இருக்கிறார். அவரது வீட்டில் பல முறை, கிட்டத்தட்ட ஏழு முறை அமலாக்கத்துறை அதிகாரிகளும் வருமான வரித்துறை அதிகாரிகளும் சோதனைகளை நடத்தி பல்வேறு ஆவணங்களையும் கரூர் பங்களாவையும் கைப்பற்றினார்கள். இப்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் மிகப்பெரிய ஒரு சந்தேகமே, அதிமுகவின் ஆட்சியின் பொழுது இருந்த சொத்து மதிப்பும் திமுகவின் ஆட்சியில் முக்கிய பொறுப்பில் வந்த பிறகு அவரது சொத்து மதிப்பும் பல கோடிகள் உயர்ந்திருக்கிறது. எப்படி வருமானத்திற்கு அதிகமாக இவ்வளவு கோடிகள் எப்படி வந்துள்ளது என்ற அனைத்து தகவலையும் ஆராய்ந்த பொழுதுதான் செந்தில் பாலாஜி அவர்கள் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு வந்த பிறகு பணம் வரக்கூடிய மிக முக்கியமான இலாக்காவான மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வு அமைச்சராக பொறுப்பேற்று வருடம் வருடம் பல நூறு கோடிகள் கோபாலபுரத்திற்கு சரி சமமாக லாபத்தை கொடுத்துள்ளார். ஒரு பகுதி செந்தில் பாலாஜிக்கு, ஒரு பகுதி மு க ஸ்டாலின் குடும்பத்திற்கு. இந்த இரண்டு துறைகளில் மட்டும்தான் பல நூறு கோடிகள் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. சமீபத்தில் கூட நாம் பார்த்திருப்போம், பத்து ரூபாய் பாலாஜி என்று அழைக்கப்பட்டார்கள் அல்லவா? அதில் ஐந்து ரூபாய் நேரடியாக மு க ஸ்டாலினுக்கும் ஐந்து ரூபாய் செந்தில் பாலாஜிக்கும் தான் செல்கிறது. இப்பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் எப்படி அந்த ஆடியோ அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் சிக்கியது என்றால், மின்சாரத்துறையில் செந்தில் பாலாஜி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு, அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு முதல்வருடன் டீலிங் ஒன்றை போட்டுள்ளார். அதில் சைனாவில் இருந்து பல கோடி மதிப்பிலான மின்சார கம்பங்களை கொள்முதல் செய்தால் இதன் மூலம் பல கோடி கமிஷன் நமக்கு கிடைக்கும், இதை வைத்து தேர்தல் செலவுகளை பார்த்து கொள்ளலாம் என்று செந்தில் பாலாஜி அவர்கள் பேசியிருக்கிறார். இந்த ஆடியோ தான் தற்பொழுது சமூக வலைதளங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைப்பற்றிய பிறகு வைரலாக பரவி வருகிறது. இதை ஆடியோவை நீதிமன்றத்தில் எம்எல்ஏ மற்றும் எம்பிக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து விட்டார்கள். அனைவரும் கூட்டுக்களவாணியாக இருந்தால் திமுகவின் ஆட்சியை கலைக்கலாமா அல்லது செந்தில் பாலாஜிக்கு என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை.